அரசாங்கம் வேலை கடுமையான நேர்மையான வேலையாக இருக்க வேண்டும். எப்படி நம் நாட்டை பாதுகாக்க இராணுவம் நிற்கிறதோ அது போலவே அரசாங்கமும் இருக்க வேண்டும். அனைத்து சொத்துகளும் பறிமுதல். ஒரு நேர அனைத்து சொத்துக்களும்னா அரசாங்கத்தில் வேலை செய்கிற ஆட்களாக இருந்தாலும் சரி, அரசியலில் இருக்கிற ஆளுங்களாக இருந்தாலும் சரி, நார்மல் மனிதனாலும் சரி, எல்லா சொத்துக்களும் பறிமுதல் செய்து ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு மனிதன் எனக்கு இவ்வளோ சோறு சாப்பாடு போதும்னு சொல்கிறானோ அது போல தான் அவனுக்கு சொத்தும் இருக்க வேண்டும் ஒரு தனி நபருக்கு. அது போக எச்சா இருந்துச்சுன்னா அது அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். அது அரசாங்கம் சுரண்டுறதுக்காக அல்ல. ஆதரவற்ற இல்லாத குழந்தைகளை எவ்வாறு பாதுகாக்கப்படுகிறார்களோ அவர்களைப் போல அனைத்து மக்களும் பாதுகாக்க வேண்டும். அனைத்து சங்கதிகளும் அனைத்தும் நியாய முறையில் பிறப்பு, படிப்பு, வளர்ப்பு, பொறுப்பு, மணப்பு, இறப்பு சமமாக சென்றடைய யாரும் பயம் கொள்ள வேண்டாம்.